Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லிக்காய் வச்சு ஒரு ட்ரை ஃபுட்டு செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாம், என்ன எப்படி செஞ்சால் நல்லாயிருக்குன்னு நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் 1 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம பக்கத்துலேயே மரம் இருக்குது, அவங்க வீட்லேயே பறித்து வாங்கினது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல நெல்லிக்காயாக இருக்குது பாருங்கள். இது கலர் ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிலுக்காக அப்படி இருக்குது. நெல்லிக்காய் சூப்பர் நெல்லிக்காய். இந்த பனியில் அடிப்படுறதுனால இப்படி இருக்கும் போல இருக்குது. இப்போ வெந்நீர் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இட்லி பானையில் வச்சுருக்கேன். இப்போ அதில் கொண்டு போய் நம்ம அள்ளி வச்சு அவிச்சிடலாம். இதில் சில பேர் தண்ணிக்குள்ளேயும் போட்டு அவிக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சா அதோட சத்து போயிடும். அது என்னமோ தண்ணிக்குள்ளே போட்டு அவிக்கிறாங்க. நான் தண்ணிக்குள்ளேலாம் போட்டு அவிக்கலை. நான் இப்போ இட்லி பானையில் தண்ணி வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி தான் அவிக்க போகிறேன். இதை இப்போ அவிச்சு எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் என்ன செய்யணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் ஒரு தட்டு போட்டு துணி போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு உப்பு உப்பெல்லாம் இப்போ ஒன்றுமே தேவையில்லை. நம்ம அள்ளி வச்சு அவிச்சிடலாம். இப்படி அள்ளி வச்சு அவிச்சோம்னாலே நல்லா வெந்துட்டுனா அப்படியே 4 நாளாக போயிடும். அது நம்ம இந்த மாதிரி வெயில் சீசனில் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதை வருஷ கணக்கில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெயில் காலத்தில் நம்ம என்னென்ன செய்யணுமோ அந்த மாதிரி கிடச்சதுன்னா வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். இது பப்பாளிக்காய் எல்லாமே நான் செய்வேன். ஒன்று ஒன்றா கிடைக்கலாம் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வேகட்டும், வேக விட்டு என்ன செய்யுதுன்னு காமிக்கிறேன். நெல்லிக்காய் அடுப்பில் அள்ளி வச்சோமா வெந்துருச்சான்னு பார்த்துடலாமா? சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், கையில் எடுக்க முடியாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருங்க, இங்கே இருங்க. இந்த மாதிரி 4 நாளாக வெடிச்சிரும். இப்படி வெடிச்சிருச்சா இப்படி தொட்டாலே போதும். இப்போ இதை நம்ம இறக்கி வச்சு ஆற வச்சுட்டு நான் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். ஆறட்டும், அப்புறமா என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காயை அவிச்சு எடுத்துட்டோமா, ஆற விட்டு இந்த மாதிரி இப்படி கீத்து கீத்தா எடுத்துக்கலாம். அதுவே வந்துடும் கீத்து கீத்தா. இந்த பாருங்க, இப்படி நெல்லிக்காய் எடுத்து நல்லா வெந்த நெல்லிக்காய்னா இப்படி எடுத்து அழுத்தணும்னாலே வந்துடும் பாருங்க. 4 சுக்கா வந்துடும். இது பீஸ் உங்களுக்கு இதே அப்படியே இருக்கட்டும்னா அப்படியே வச்சுங்க. இல்லை கட் பண்ணி போட்டுக்கிட்டா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா பெரிய பெரிய நெல்லிக்காயாக இருக்குது. நாட்டு நெல்லிக்காய் தான் எனக்கு பக்கத்துலேயே கிடைக்கும், நாங்கள் வாங்கிக்குவோம். இந்த விதை நமக்கு தேவையில்லை, இந்த விதையை எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு, உதுத்து விட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அந்த எலுமிச்சம்பழத்தை சாறை ஒண்டி புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த சாறு நமக்கு எதுக்கு புழிஞ்சு விடணும்னு சொன்னால் கலர் மாறாமல் அந்த வெள்ளையாகவே இருக்கும். இந்த எலுமிச்சம்பழம் நம்ம ஊற்றலைன்னா கலர் மாதிரி கருப்பு கலராக மாறும். எவ்வளவு நீங்கள் நெல்லிக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. நான் 1 கிலோ நெல்லிக்காய் எடை போட்டு தான் வாங்கியிருக்கேன். அந்த 1 கிலோ நெல்லிக்காவுக்கு நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழமாக ஒரு பழம் ஊற்றிக்கிறேன்.
சாறை மட்டும் ஊற்றிக்குவோம். இது இந்த மாதிரி நம்ம ட்ரை ஃபுட்டு போட்டு வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம். இப்போ தான் ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறாங்களா, ஒரு நாளைக்கு ஒன்று கொடுக்க சொல்கிறாங்கல்ல, அதில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ட்ரை ஃபுட்டு நெல்லிக்காய் வரும் எங்கள் பேர பிள்ளைங்களுக்கு. அதனால் நாங்கள் வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்குவோம். இப்போ லெமனை புழிஞ்சு விட்டேன்னா இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். இந்த ஜீனியை இதில் போட்டுக்கலாம். முழு ஜீனி தான் எடுத்திருக்கேன், ஒன்றும் நுணுக்கெல்லாம் கிடையாது. இதை அதில் போட்டு கொஞ்சமாக உப்பு தேவையில்லை, நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. இந்த உப்பு அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம குலுக்கி வச்சு மூடி வச்சிட வேண்டியது. இந்த 1 கிலோ நெல்லிக்காய்க்கு 100 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். அந்த சர்க்கரை போதும். நம்ம இன்னொரு வாட்டி இதை காய வச்சு அப்புறமா ஒரு வாட்டி ஜீனி போடணும். அதை வந்து பவுடராக அடித்து போடணும். அதை அப்புறம் எப்படி போடணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை இப்போ நல்லா நம்ம கிளறி விட்டு உடச்சி விட்றாமல் மெதுவாக கிளறி விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு 8 மணி நேரம் பகலில் காலையில் இருந்தாலும் சரி நைட்டு போட்டிங்கனாலும் சரி. இப்போ நான் நைட்டு போடுறேன், காலையில் வரலையும் இருந்தால் போதும். நான் காலையில் என்ன செய்யணும்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் காலையில் உங்களுக்கு. நெல்லிக்காய் பாருங்கள், நைட்டு அவிச்சிட்டு ஜீனி போட்டு ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டு கிளறி வச்சோமா, இப்போ நல்லா தண்ணி விட்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த தண்ணியை நம்ம வீணடிக்க வேணாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். வடிகட்டி இப்போ வெயிலில் காய வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்டு இருந்தால் போதும். இப்போ இதை காய வச்சுக்கலாம். இது காய வைக்கிற பதம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் காஞ்சிடக்கூடாது, ரொம்பவும் காயாமையும் இருக்கக்கூடாது. நான் காய வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நெல்லிக்காயெல்லாம் கிடச்சுன்னா நம்ம வாங்கி வீட்டிலேயே போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இல்லைங்க, நம்மளே நல்லா சாப்பிட்லாம். ரத்தம் தான் இப்போ யாருக்குமே ரத்தமே இருக்க மாட்டேங்குதுங்கிறாங்களா, ரத்தம் அப்படி ஊறும். ரத்தம் இல்லாதவங்களாம் சோவையாக இருக்காங்கல்ல, அவங்களாம் இது பச்சை நெல்லிக்காயே சாப்பிட்லாம். நம்மளும் ஒரு பீஸ் எடுத்து போட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுத்து விடலாம். நல்லா அள்ளி போட்டு வடிகட்டியில் அள்ளி போட்டு தண்ணி சுத்தமாக வடிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம ஒத்த ஒத்தையாக தாம்பாளத்தில் எடுத்து வச்சு காய வச்சுக்கலாம். இதில் ஜூஸ் இப்போ அதை வடிகட்டோம்ல, அதை கீழே கீழெல்லாம் ஊற்றிட வேண்டியதில்லை. இதை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு மூடி வச்சுட்டோம்னா இது ஒரு 10-15 நாளைக்கு அப்படியே ஒன்றும் செய்யாது, அப்படியே இருக்கும். நம்ம இதான் வெயில் காலம் கிளம்பிட்டா இந்த மாதிரி ஜூஸு, லெமன் ஜூஸு, எந்த ஜூஸ் போடுறோமோ அந்த ஜூஸில் சேர்த்துக்கலாம். இனிப்பு தானே இது, இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்துருக்கா, சூப்பராக இருக்கும். கீழே கொண்டு ஊற்றிடாதீங்க. இப்போ நல்லா வடிகட்டும். வடிய விட்டு இந்த தாம்பாளத்தில் நம்ம அள்ளி ஒன்று ஒன்றா காய வச்சிடலாம்.
இங்க இவ்வளோ ஜூஸ் இருக்குது. இது இன்னுமே நல்லா வடியட்டும். இதை இப்போ சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இந்த தண்ணியை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கை போடாமல் இந்த மாதிரி ஒத்த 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 ஒத்தையாக நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சுக்கிட்டு காய வச்சுக்கலாம். நல்லா பெரிய பெரிய துண்டா எப்படி இருக்குது பாருங்க. எலுமிச்சை மரத்தோட பெருசு பெருசாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே இப்போ நெல்லிக்காய் சீசன் தான். எங்கே பார்த்தாலுமே நெல்லிக்காய் கிடைக்குது. மார்க்கெட்டுக்கு போனால் அங்கேயும் இருக்குது. இங்கே எங்கள் வீட்டு சைடு ஒரு வீட்டில் காய்க்குது. எப்பயுமே நாங்கள் வாங்கி இது மாதிரி சாப்பிட்டுக்குவோம். தாளித்து வச்சுக்கலாம். நெல்லிக்காயில் நிறையா செய்யலாம். தாளித்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் ஊறுகாயெல்லாம். இதை இப்போ நம்ம வெயிலில் கொண்டு வச்சு காய வச்சிடலாம். அப்படியே காயட்டும். காய விட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் எப்படி பதப்படுத்துறதுன்னு காமிக்கிறேன் அப்புறமா. இங்கே பாருங்கள், நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நெல்லிக்காய் காய வச்சோம்னா ட்ரை புட்டுக்கு அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை என்ன செய்யணுமா, எப்படி காய வச்சு எடுத்துக்கோ பாருங்கள். வெயிலே சரியில்லை, அதனால தான் இப்போ 2 நாள் லேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். அது என்னென்னா ரொம்பவும் ஒடிக்க முடியாத அளவுக்கு காய வைக்காமல் இந்த மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். தண்ணி இந்த மாதிரி நம்ம தொட்டோம்னா தண்ணி இருக்கக்கூடாது கையில். தண்ணியில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் தான் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா இது நம்ம உடனே இதை காலி பண்ண போகிறதில்ல. இது ஒரு நெருக்கி ஒரு 6 மாதத்துக்கிட்ட வச்சுக்கலாம். அதனால் நான் இப்போ 1 கிலோ தான் வாங்கி போட்டேன். எல்லாம் சாப்பிட்டாங்க. அவிச்சு போட்டதுமே எல்லாம் சாப்பிட்டாங்க. அதனால் கம்மியாக தான் இருக்குது. நான் மறுபடியும் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு மறுபடியும் நான் வேறு புதுசாக வாங்கி ரெடி பண்ணிக்குவேன். இதில் இப்போ என்ன செய்யணும்னா, நான் ஜீனி நுணுக்கி வச்சுருக்கேன், பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஜீனி எடுத்து சும்மா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடியே இதில் இப்போ சேர்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம ஜீனி இதில் தான் ஊற வச்சோம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக. இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த பொடியை போட்டு நம்ம கையெல்லாம் போடக்கூடாது. அதில் கை போடாமல் நல்லா குலுக்கி விட்டு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் ட்ரை புட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் கிடச்சிதுன்னா இப்போ சீசனில் எங்கே பார்த்தாலுமே நெல்லிக்காய் கிடைக்குது. இந்த மாதிரி நெல்லிக்காய் கிடைக்கல 2 கிலோ 3 கிலோ வாங்கி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு நம்ம கடையில் வாங்காமல் எடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். வீட்லேயும் கொடுக்கலாம். நம்மளுமே சும்மா இருக்கிற 2 பீஸ் 3 பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சீசனில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.